பனங்கொண்டையில இருக்கும் பரமபிதா நானடா, நான் பனையேறி வீரனடா, நான் பனங்கொட்டக்காரனடா. எனக்கு யாரு துரோகம் செய்தார்கள் தெரியலையே, எனக்கு பனைமரம் காட்டுங்கடா, அறுத்து நான் பால் எடுக்க. பச்சிளம் குழந்தைகளுக்கு இது பசி தீர்த்த தீர்த்தமடா, இதை அரசியல் ஆக்காதடா, எனக்கு அதிகாரம் தாருங்கடா, கறந்து நான் பால் குடிக்க. Beer, gin, wine, rum, brandy, whisky எனக்கு இது வேணாமுடா, எனக்கு பனைமரம் காட்டுங்கடா, உறிஞ்சு நான் பால் குடிக்க. மேக மோக நோய்க்கு அச்சொட்டு மருந்தாமுடா, அல்சர் புற்று வியாதிக்கு இச்சொட்டு மருந்தாமுடா, மாதர் விடாய் நோய்க்கு இச்சொட்டு மருந்தாமுடா, மன்னாதி மன்னரெல்லாம் மன மங்கையை வென்றானடா. பால் சுரக்கா வசமா இருந்து மார் தரித்து பசுமா என்று அழைத்து தன் கன்றுக்கு கொடுக்குமாம் சீம்பால். குருந்த நல் உணவாம் பனை இன்பொருள் அறிந்து மருந்தன அருந்தும் விருந்தன கொண்டு பருந்தன பறந்து பறித்திடு மனிதா. குளிருக்கு நடுங்கி உறங்கிடும் காலை குரங்கென தாவி குதித்திடு புனிதா. உணவின்றி தவிக்கும் நிலை உள்ள காலம் உயர்நிலை அறிந்து போற்றுவார் உன்னை. என் பனை அழித்து அரசியலில் கொளித்து தூற்றுவார் மாண்டு தேற்றுவார் ஆண்டு உனக்கொரு கோயில் கட்டுவார் உலகில். பனையை போலொரு மரமுண்டா, அதன் பயனை போல வேருண்டா, பனம் பூவை போல மலருண்டா, இதன் கள்ளை உண்ணா வண்டுண்டா, பனம் பாலை போல மருந்துண்டா, இதை உண்டவன் நோயிற்று மரித்ததுண்டா, பனங்கொட்டை போல விதையுண்டா, பனம் கருப்பட்டி போல விலையுண்டா, பத நீரை போல சுவையுண்டா, பன நாரை போல பலமுண்டா, பத நீரை போல குளிருண்டா, பனம் பழத்தை போல சாறுண்டா, பனம் கற்கண்டு போல அமிர்தம் உண்டா. மட்டையில் நாருரித்து பனம் பட்டையில் சாறு குடித்து கொட்டையில் கிழங்கெடுத்து மரக்கட்டையில் கூடு கட்டி நான்கு பேர் குடும்பமாய் இன்பமாய் வாழ நான்கு பனை இருந்தால் போதுமடா. நன்றி, வணக்கம்.
பனை மரம் வந்து ஒரு குளத்தை சுற்றி நட்டுட்டிங்கன்னா அதில் தண்ணீர் வந்து எப்போவுமே வற்றவே வற்றாது. கிணத்த சுற்றி நட்டுட்டிங்கன்னா கிணத்துல என்றைக்குமே தண்ணி வற்றவே வற்றாது. நிலத்தடி நீரை சேமிக்கணும்னா பனை மரம் கண்டிப்பாக நட்டு வைக்கணும். இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது வந்து விழிப்புணர்வோடு எல்லாருமே பனை மரம் நட்டு பாதுகாப்பாங்க. எப்போவுமே தண்ணீர் நமக்கு.